ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் திடீர்னு திருக்குறள் சொல்றாங்க ஆனா என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியுது இல்லை திருக்குறளா வேற ஏதோ சொல்றாங்களான்னு தெரியல அந்த அளவுக்கு பேசுறாங்க இருக்கட்டும் மகாத்மா காந்தி அவர்களை அண்ணல் காந்தி அவர்களை குறைத்து பேசுவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது நீங்க கோட் சேர்க்க சொந்தக்காரங்க இல்லையா அதனால அப்படித்தான் பேசுவீங்க குஜராத்ல வெள்ளம் உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது பிரச்சனைனா காசை கொண்டு போய் கொட்டி தருவீர்கள் நூறு நாள் வேலை திட்டத்துல நூறு நாள் யாருக்கும் வேலை கொடுக்கிறது கோயிலை அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்க கூடியவர்கள் வெள்ளம் வந்தா கூட காசை கொடுக்க மாட்டீங்க நம்ம பிள்ளைங்களை படிக்க விட மாட்டீங்க என்பவர்கள் மக்களிடமிருந்து விலகி தனித்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடிப்படை தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களோடு ஒருவராக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மைந்தர்களின் ஒருவராக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அடிமட்ட தொண்டர்களில் தானும் ஒருவராகத்தான் தன்னை பார்த்து கொண்டார் அப்படிப்பட்ட இந்த இயக்கம் தன்னுடைய போராட்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைத்து தொடங்கப்படுவதற்கு முன்னால் திராவிட இயக்கம் என்ற அந்த இயக்கமாக இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இருந்து மக்களுக்காக மொழிக்காக பல்வேறு போராட்டங்களை நாம் தொடர்ந்து செய்திருக்கிறோம் இங்கே பேசிய நம்முடைய சகோதரர் ஷாகுல் அமீத் அவர்கள் அந்த போராட்டத்தின் வரலாற்றை எடுத்து வைத்தார்கள் இந்த போராட்டம் மொழிக்கான போராட்டம் ஆனால் அதை தாண்டி நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான போராட்டம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் வேணும் ஹிந்தி படிக்கணும் ஹிந்தி படிக்கணும் ஹிந்தி தான் இந்த நாட்டை இணைக்க கூடிய ஒரு மொழி என்று சொல்கிறார்கள் ஹிந்தி வேணுங்கிறவங்க படிக்கட்டும் யாரும் படிக்காதன்னு சொல்ல போறது இல்லை எந்த மொழி வேணாலும் படிங்க பிரெஞ்சு படிங்க ஜெர்மன் படிங்க தெலுங்கு படிங்க மலையாளம் படிங்க யாரும் வேண்டாம்னு சொல்லலை ஆனா ஒரு மொழியை கொண்டு வந்து திணித்து அது உன்னுடைய அடையாளம் என்று சொல்லும் பொழுது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய போஜ்புரி மொழி அந்த மாநிலத்திலே ஹிந்தி திணிக்கப்பட்ட போது இன்று அந்த பேசக்கூடிய ஒரு நிலை அங்கே உருவாகி இருக்கிறது இப்படி எத்தனையோ வட மாநிலங்களிலே மும்மொழி கொள்கை ஹிந்தி திணிப்பு என்பதால் அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ மொழிகள் இன்று வழக்கொழிந்து போகக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் நாம் பேசாத ஒரு மொழி நமக்கு தெரியாத ஒரு மொழி இப்ப நம்ம கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை மலையாளத்துல பேசுறா எப்படி இருந்தாலும் புரியும் கேரளால போய் தமிழ்ல பேசுறீங்கன்னா புரியும் ஏன்னா எல்லாமே ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது ஆனா ஹிந்தி என்பது வேற ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது அதை கொண்டு வந்து நம் மீது திணிக்கும் பொழுது ஒரு ஹிந்தியில தான் எழுதணும்னு சொல்லும்பொழுது மொழி பேசக்கூடிய அதை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த மாநிலம் பயனடையும் ஆனா நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய அந்த பதவிகள் பட்டங்கள் அந்த தேர்விலே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நம்முடைய மாணவர்கள் அந்த பயனை பெற அந்த மொழியே ஒரு தடையாக வந்துவிடும் வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும் நமக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் பாதிக்கப்படும் கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய அடையாளங்கள் மாற்றப்படும் இதுதான் இந்த மொழி போர் என்பது நம்முடைய உரிமைகள் நம்முடைய அடையாளம் நம்முடைய அடிப்படை மொழி இதை பாதுகாப்பதற்காகத்தான் இன்று வரை அவங்களும் மொழி திணிக்கிறதை இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தல எந்தெந்த வழியில கொண்டு வந்து திணிக்க முடியுமோ தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் நாமும் தொடர்ந்து அதை எதிர்த்து கொண்டுதான் இருப்போம் இருக்கிறோம் என்றென்றும் எதிர்ப்போம் ஏதோ திடீர்னு தமிழ்நாட்டு மீது அக்கறை இருப்பது போல தமிழர்கள் மீது அக்கறை இருப்பது போல ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் திடீர்னு திருக்குறள் சொல்றாங்க ஆனா என்ன சொல்றாங்க நமக்கு புரியுது திருக்குறளா வேற ஏதோ சொல்றாங்களான்னு தெரியல அந்த அளவுக்கு பேசுறாங்க இருக்கட்டும் திருக்குறள் பேசுறாங்க இங்க நம்ம ஊர்ல கவர்னர் ஒருத்தர் இருக்காருல்ல அவர் வேற அடிக்கடி திருக்குறள் சொல்லுவாரு தத்துவங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் கடைசியாக சொன்ன ஒன்று நான் இருக்கக்கூடிய மக்களை வங்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இணையாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மீது பற்றும் அன்பும் பாசமும் மரியாதையும் வைத்து கொண்டாடக்கூடியவர்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டில் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பிள்ளைகளுக்கு போஸ் என்று பெயர் வைத்திருப்போம் இல்லையா நாங்க எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும் அவருக்கு என்ன மரியாதை என்பது எங்களுக்கு தெரியும் எத்தனையோ அவருடைய படையிலே எத்தனையோ தமிழர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில வந்து அவருடைய பெருமையை பேசுங்கள் எங்களுக்கும் மகிழ்ச்சி தான் ஆனால் அதற்காக மகாத்மா காந்தி அவர்களை அண்ணல் காந்தி அவர்களை குறைத்து பேசுவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அவருடைய தியாகம் போராட்டம் என்ன என்பது அவர் இந்த உலகத்திற்கு அகிம்சை வழியிலே போராட்டம் என்ற கொடையை வழங்கிவிட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஆனால் நீங்க யாரு அப்படிங்கிறது கவர்னர் பேசின அந்த ஒரு வரியில தெரிஞ்சிச்சு நீங்க சொந்தக்காரங்க பேசுவீங்க ஆனால் விதைக்க நினைக்க கூடிய அந்த கருத்துக்களை இங்கே கொண்டு வந்து திணிக்கக்கூடிய கருத்துக்களை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க ஒரு இந்தியா ஒரு ரேஷன் கார்டு ஒரு மொழி ஒரு மதம் என்று எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது கேரளாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது ஆந்திராக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி உடைச்சு இவங்க நம்மளுடைய அடையாளம் என்ன என்று நினைக்கிறார்களோ அதை தான் கொண்டு வந்து வைக்கணும் என்று கூடிய ஒன்றிய ஆட்சி அங்கே இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய பிரதமர் அவர்கள் முதல் மந்திரியாக இருந்தபொழுது முதலமைச்சராக இருந்தபொழுது உரிமைகளை பற்றி நிறைய பேசுவார் ஆனால் இன்று பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நம்முடைய மாநிலத்தில் இருந்து வாங்கக்கூடிய அந்த வரி அந்த வரியில் இருந்து நியாயமா நமக்கு வந்து சேர வேண்டிய காசை கூட அவர் கொடுக்கிறதுக்கு தயாராக இல்லை இதற்கு ஒரு உதாரணம் அந்த பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவிலே எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும் என்ன எதுக்கு எவ்வளவு காசுக்காக அமைக்கப்பட்ட அந்த குழு அந்த குழு தலைவராக இருந்த ரெட்டி அவர்களிடம் சுப்பிரமணியம் அவர்களிடமும் நம்முடைய பிரதமர் ஒரு கூட்டத்தை அழைத்து அவர்களிடம் பேசும் பொழுது அந்த குழு என்ன சொல்லுதுன்னா மாநிலங்களுக்கு தர வேண்டிய தொகையை நாற்பத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்தி தரணும் ஆனா பிரதமர் வேண்டாம் முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்தா போதும் அப்படின்னு அவங்க கிட்ட பேசிட்டு அடுத்த சில மாதங்களிலே அவர் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது என்ன சொல்றார் மாநிலங்களுக்கு அதிகமாக உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் மாநில அரசுகளுக்கான பணத்தை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார் என்றால் இத திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிலே சொல்லவில்லை அந்த குழுவிலே இருந்த திரு ரெட்டி அவர்களும் சுப்பிரமணியம் அவர்களும் சமீபத்திலே இதை பற்றி வெளியே பேசி இருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடியவர்கள் என்று நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் குஜராத்தில் வெள்ளம் வருது கோடிக்கணக்கான ரூபாய்களை அங்கே கொடுக்கிறீர்கள் தமிழ்நாட்டில் சென்னையிலே வெள்ளம் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புகள் அந்த தமிழ்நாடு வெளியே வருவதற்குள் தென் தென் மாவட்டங்களிலே வெள்ளம் அந்த தென் மாவட்டங்களிலே மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது தூத்துக்குடி திருநெல்வேலி என்ற பகுதிகளிலாம் மிகப்பெரிய பாதிப்புகள் இந்த பகுதியிலே கூட மழை வெள்ளத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டு நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வருகிறார்கள் அவங்க என்ன பார்த்துட்டு கோயில் சுத்தமா இல்லை அங்கே பூஜை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஐயருக்கு சம்பளம் போதவில்லை இதுதான் அவங்களுடைய அக்கறை இதையெல்லாம் சொல்லிவிட்டு டெல்லிக்கு சென்று விட்டார்கள் அதுக்கு சென்னை வெள்ளத்துக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகிறார் தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகிறார்கள் அதுக்கப்புறம் ஏதாவது காசு வந்ததா இல்லை ஒரு பைசா வரும் குஜராத்ல வெள்ளம் உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது பிரச்சனைனா காசை தரக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க அவர்களுக்கு உதவி செய்ய வர மாட்டீர்கள் இதுதான் இப்ப சமீபத்தில் இங்க ஒரு பிஜேபி தலைவர் இருக்காரு அவர் சொல்றாரு மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசின் திட்டங்கள் எல்லாம் நம்ம நிறுத்துறோம் சரியா செயல்படுத்தல சகோதரிகள் இருப்பீங்க சகோதரர்களும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகக்கூடியவர்கள் இங்கே பல பேர் இருப்பாங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே காசு வந்து எத்தனை மாசம் எங்க போனாலும் காசு ஏறல காசு ஏறல வேலை செய்கிறோம் காசு ஏறவில்லை நூறு நாள் வேலையே கிடைக்கல இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியா முழுவதும் நாள் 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 வேலை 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 இந்த திட்டத்தை ஒழித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நாம ஒன்றிய அரசாங்கம் சாதாரண சாமானிய மக்களுக்கு வேலை இல்லாமல் கிராமப்புறங்களிலே கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்காக ஏழை மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது காச ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து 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 இன்று இந்த பட்ஜெட்ல போன பட்ஜெட்ல அறுபதாயிரம் கோடி தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் டிசம்பர் மாதம் நடந்த பாராளுமன்றத்திலே ஒரு கேள்வி எழுப்பி தமிழ்நாட்டுக்கு நீங்க நாள் வேலை திட்டத்திற்கு படம் எவ்வளவு முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடின்னு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பதில் சொல்கிறார் இங்க இருக்கக்கூடிய தலைவர் நம்ம திட்டத்தை நிறுத்துறோம் இப்படி பொய் பிரச்சாரங்கள் எதை எடுத்தாலும் வாட்ஸ்அப் எடுத்தாலும் சரி சோசியல் மீடியாவும் எடுத்தாலும் சரி பத்திரிகையாளர்கிட்ட பேசும் பொழுதும் சரி தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை முன்வைத்து ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு இங்க எந்த பூஜையும் நடத்தக்கூடாது யாரும் கோயிலுக்கே போட போக கூடாது கூட்டிடணும் அப்படின்னு நம்முடைய அரசு சொன்னது போல அந்த அளவிற்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக அப்படி எதுவும் சொல்லப்படவில்லை யார் யார் வேணாலும் வேணாலும் பூஜை பண்ணலாம் கோயிலுக்கு போகலாம் பேசுவாங்க கோயிலை அரசியலாக மாற்றிக்கொண்டிருக்க கூடியவர்கள் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்களின் காலத்தில் இருந்து இன்று தளபதியின் காலம் வரை உண்மையாக அந்த கோயிலுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த கோயிலின் சொத்துக்களை பாதுகாப்பவர்கள் நாம் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பு நாம் அந்த கோயில்களில் ஒழுங்கா குடமுழுக்கு நடக்குதுன்னா அது நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் இதுல பெரும்பான்மையான இந்துக்களுக்கு எதிரி என்று ஒரு பொய் பிரச்சாரம் நேற்று கன்னியாகுமரியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்கிரும் அந்த பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசிய அமைச்சர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபி நம்ம கோயிலுக்கு எதிராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று குட முழுக்க கணக்கை எல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார் நான் பேசிய பொழுது ஒரே ஒரு கேள்வி கேட்டேன் இன்னைக்கு பட்டா வழங்குறோம் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில எத்தனை பேர் இந்துக்கள் என்று கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அந்த கையை உயர்த்தியவர்கள் இந்துக்கள் அப்ப நீங்க பொய் சொல்லி நான்தான் உங்களுக்கு நான் தான் உங்களுக்கு வெள்ளம் வந்தா கூட காசை கொடுக்க மாட்டீங்க நம்ம பிள்ளைங்களை படிக்க விட மாட்டீங்க தொடர்ந்து அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்க கூடியவர்கள் ஹிந்துக்களாக இருக்கட்டும் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவராக இருக்கட்டும் யாரும் ஒடுக்கப்படக்கூடாது எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும் எல்லாருக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பட்டாக்களாக இருக்கட்டும் மாதம் சகோதரிகள் தரக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை திட்டமாக இருக்கட்டும் மேற்படிப்பிலே படிக்க வேண்டும் என்று கனவோடு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு வரக்கூடிய பெண்களுக்கான அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும் இடியல் பயணமாக இருக்கட்டும் இது எல்லாருக்கும் பயன்பட வேண்டும் என்ற வகையில உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி அதே போல் மக்களுக்கான ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே உருவாக்கப்பட வேண்டும் அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சி மாற்றப்பட்டால்தான் இந்த மாநிலத்திற்கான உரிமைகள் கிடைக்கும் நம்முடைய மொழி காப்பாற்றப்படும் நம்முடைய பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய கல்விக் கொள்கை திட்டம் கொண்டு வராங்க அதுக்கும் நுழைவு தேர்வு எல்லாத்துக்கும் எல்லா கல்லூரிக்கும் நுழைவுத் தேர்வு மொத்தம் நம்ம பிள்ளைங்க கல்லூரிக்கு போகக்கூடாது இதுதான் அவர்களுடைய கனவு திட்டம் அதனால தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்க கூடிய இந்த ஆட்சி மத்தியிலே தூக்கி எறியப்பட வேண்டும் அது தூக்கி எறியப்பட்டு ஒரு நல்லாட்சி நம்முடைய முதல்வர் அவர்கள் தரவு காணக்கூடிய ஒரு ஆட்சி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நினைத்த ஒரு ஆட்சி உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு ஆட்சி மாநிலங்களின் உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி நமக்கு நியாயமாக வழங்க வேண்டிய நிதியை வழங்கக்கூடிய ஒரு ஆட்சி நம் மொழியை நம் கலாச்சாரத்தை நம்முடைய சரித்திரத்தை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி மத்தியிலே உருவாக வேண்டும் வரக்கூடிய தேர்தல் என்பது தமிழ்நாட்டிலே நம்முடைய பங்களிப்பாக நாற்பதற்கு நாற்பதாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் கவனமாக இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும் அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மத்தியிலே ஒரு கூட்டாட்சியை உருவாக்கி காட்ட வேண்டும் என்பதை இங்கே ஒரு வீர வணக்க நாளின் சூழறையாக எடுத்துக்கொள்வோம்